வந்தானே
அம்மம்மா குறத்தி வந்தானே.
குறத்தி வந்தாளி அம்மம்மே குறத்தி வந்தாளி. ஆம் ஓ ஆ.
குரத்தி வந்தானே அம்பே குரத்தி வந்தானே. கொல்லிமலையில் வாழும் குரத்தி கொஞ்சி குமரன் நெஞ்சில் குரத்தி வந்தானே அம்பே குரத்தி வந்தானே. கொல்லி மலையில் வாழும் குரத்தி கொஞ்சி குமரன் நெஞ்சில் குரத்தி வந்தானே அம்பே குரத்தி வந்தானே. பச்சை குத்துவேன் புலி குத்துவேன் பலவிதம் பார்த்து சொல்லுவேன் குரத்தி வந்தானே அம்பே குரத்தி வந்தானே.
குறத்தி வந்தாளி அம்மம்மே குறத்தி வந்தாளி.
குடக்கத்துவேன் மரம் குத்துவேன் பலவிதம் பார்த்து சொல்லுவேன் குரத்தி வந்தானே அம்பே குரத்தி வந்தானே. கொல்லிமலையில் வாழும் குரத்தி கொஞ்சி குமரன் நெஞ்சில் இருக்கு. ஓ
குறத்தி வந்தாளி அம்மம்மே குறத்தி வந்தாளி.
ஓ அம்மே அம்மே மரங்கட்டிலையோ மரம் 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 கரியாப்பலே கரியாப்பலே பச்சை குத்துறது. ஓ அம்மே, தேவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே வள்ளியாக இருக்க வேண்டிய நான் குறி சொல்ல குறைத்து பெண்ணாக உருவத்தை மாற்றி வந்திருக்கின்றேன். தேவர்களை காப்பாற்ற வேண்டும். ஆனா இந்த ஊர்ல நாட்டாமுக்கார யாருன்னு தெரியல, அவரை பார்க்கணும். இந்த ஊர்ல பச்சை குத்துறதுக்காக பழப்புக்காக வழி வந்திருக்கு. எங்க இருக்கின்றார் தெரியல.
டேய் யாரியாவா? டேய் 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 தகா தகா தகா.
ஓ
ஏய் ஏய், யார் அது யார் அது யார் அது?
நான் ஒரே சண்டையாக்குது.
ஓ
என்னம்மா ஒரே கூச்சலாக்குது?
ஓ சாமி,
ஊராட கூச்சலும் கூச்சலுமாக்குது.
ஆ, ஊராடா இது ஊரு?
ஓய்
ஒரே கொடி இது கட்சி. ஊர்ல வாழ முடியுதாம்மா? வாழ முடியுதா?
ஊர்ல ஏச்ச போடுறேன் நானு, தூக்கம் இல்லை உனக்கு, ஊர்ல வாழ முடியாதுன்னு சொல்றேன்.
ஆ ஆ என்னம்மா?
இங்க பாக்க. ஓ சாமி, நீ ஆறு சாமி, நீ ஆறு சாமி.
ஓ, ஆறு இல்லம்மா, காவா.
ஆ ஆமா, இந்த ஊர்ல நீ யாரு?
ஓ, இந்த ஊர் இல்லையா? நானா? என்ன தெரியல?
இந்த ஊரு நாட்டாம்கார இருக்காரு, அவர் கூத்தியாரு மகனா நீ?
ஆ ஆமா ஆமா,
ஆ மூஞ்ச பார்த்தாலே தெரியுது சாமி.
தெரியுதா?
ஓ சாமி, நான் யார் தெரியுதா?
ஓ, யாருமா?
நான் தான் குறி சொல்ல குரத்து பெண்ணு சாமி.
அடடா, அம்மா அம்மா எனக்கு சொல்லுமா.
ஆமா, குறை பெண்ணு. ஆ சாமி, எதுக்காக வந்திருக்கு தெரியுமா?
ஓ, எதற்கு?
பச்சை குத்துவேன், குறி சொல்லுவேன், பலவிதமா ரேகத்தை பார்த்து சொல்லுவேன் சாமி.
ஆ ஆ அடடா, ஆ
ஆமா, உனக்கு என்ன பச்சை வேணும்?
அம்மா,
என்னை பார்த்த உடனே உனக்கு பச்சை குத்துன ஆசை.
ஆமாம்மா, ஆமா.
லேடிஸ் பச்சை வேணுமா? பூரா பச்சை வேணுமா? ஏழு பச்சை வேணுமா உனக்கு?
இதெல்லாம் வேணாம்மா. ஃபர்ஸ்ட் சொன்னியே லேடிஸ் பச்சை போடுமா.
லேடிஸ்னா உனக்கு அவ்வளவு உயிர், அதனால லேடிஸ் பச்சை உனக்கு குத்தணும்.
ஆமாம்மா, அது அதே அதே போடுமா.
இப்போ சாமி, லேடிஸ் பச்சை குத்துது.
ஓ ஆ
ஆனா குத்தி முடிஞ்ச உடனே காசு கொடுத்துடணும்.
ஆ ஆ ஃபுல்லா கொடுக்குறமா, பணத்தை ஃபுல்லா கொடுக்குறமா.
காசு கொடுப்ப ஃபுல்லா கொடுப்பியா? கேட்ட பணத்தை குறைக்காம கொடுக்குறது சொல்ல குத்தி போடுவோம்.
ஆமாம்மா. ஆ
அப்படியே வாய் பண்ணி
அட எனக்கு கொஞ்சம் தொத்து வாய் முண்டமா நானு.
சொத்து வாய் முண்டதா?
ஆ
ஆமா உட்காரு.
மா
ஏன் சாமி உனக்கு என்ன இலையா போடுறாங்க?
ஓ நீ தானம்மா உக்கார சொன்ன,
உட்காரு, இப்படியா உட்காருது சாமி?
வேற எப்படி
குத்தகாலிட்டு உட்காரு சாமி.
குத்தங்காது.
ஆ ஆ சாமி என்னது இது?
ஆ ஓ நீ தானே
இப்படியா உட்காருவாங்க?
இப்படியா உக்காருனா?
ஆ பார்த்தா சாமி கொஞ்சம் கூட அடக்கமே தெரியாது சாமி.
ஆ வேற எப்படி உக்காருனா?
குத்தகாலிட்டு உட்காருனா என்ன சாமி பல்லா காமிச்சிட்டு உட்கார்ற?
ஆ ஐயோ
நல்லா அடக்கமா உட்காரு சாமி.
அடக்கமா.
ஆ சாமி உட்காரு.
ஓ
போட்டு உட்காரு சாமி. என்ன சொல்லுது? சாமி உனக்கு லேடிஸ் பத்து குத்துறோம்.
ஓ ஆமாம்மா.
என் வீட்டுக்காரர் ஊசியில குத்தவா இல்ல என் பையன் ஊசியில குத்தவா?
ஆ உன் வீட்டுக்காரர் ஊசி வேணாம், அது மொட்டையா இருக்கும். உன் பையன் ஊசியில குத்தா அதான் நல்லா கூர்மையா இருக்குமா.
சாமி ஓ அனுபவம் பேசணும் சாமி.
ஓ ஆமாம்மா.
ஆ குத்துது குத்துது.
ஆ ஓ ஆ
சாமி உனக்கு நான் பச்சை குத்துறேன்னா உனக்கு வலிக்காம இருக்குன்னா செத்து போன உன் பாட்டி,
ஆ இப்பதாம்மா ஒரு வாரத்துக்கு முன்ன செத்தாங்க.
ஆ அந்த பாட்டியை நினைச்சுக்க வலிக்காம இருக்கும்.
ஆ நினைச்சுக்கின்னு ஆ வலிக்குதுன்னா ஆமா.
அப்படி வலிக்குதுன்னா உன் குல தெய்வத்தை நினைச்சுக்க சாமி. பச்சை குத்தி முடிஞ்ச உடனே எனக்கு காசு கொடுத்துடணும்.
ஆ அதெல்லாம் கண்டிப்பா.
அப்படி காசு கொடுக்கல எனக்கு கெட்ட கோவம் வந்தா அந்த மூக்கு மேலே குத்துனா அந்த ரெண்டு பல்லு தீவிர சேர்த்து போடு.
ஆ அதெல்லாம் அதெல்லாம் கொடுத்துடுவோமா. ஆ ஓ ஆ தோங்குது பாத்துக்கிறேன்.
ஆ ஓ சாமி பச்சை மரத்து பாரு சாமி. ஆ பாக்குறியா?
ஆ
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு, பாரு சாமி பாரு, பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த குரத்தி.
கேளு சாமி கேளு கதைய நிறுத்தி,
என் புருஷனுக்கு வந்தவதான் பாரு சாமி. வேலனுக்கு ரெண்டு உன் வீட்டுல ரெண்டு, வேலனுக்கு ரெண்டு உன் வீட்டுல ரெண்டு, என் போட்ட கணக்கில் அதுக்குள்ளதான் இருக்கு.
வேலனுக்கு ரெண்டு வீட்டுல இரண்டு, அறிவாவடி வேலன் நம்மை மாட்டு வைக்க வட்டி வேலன், அறிவாவடி வேலன் மாட்டு வைக்கும் வட்டி வேலன்.
எம்மை
பாரு பாரு.
ஓ
என்ன சொன்ன உனக்கு?
அம்மா வலிக்குதுமா.
வலிக்காம இருக்கணும், பச்சை மரத்தை பார்த்துக்க, செத்து போன உன் பாட்டியை நினைச்சுக்கணும் சொன்ன சாமி.
ஆ அம்மா எல்லாத்தையும் பண்ணம்மா, வலி தாங்க முடியல.
ஆ பழகிற தோசமா சாமி. ஏ நாடக மாடு தள்ளுறாங்களே அத மாதிரி தள்ளது இல்லாத மேல ஏத்து மேல ஏத்து.
ஆ ஐயோ ஐயோ ஓ ஓ
சாமி, அவன் மூஞ்ச பார்த்தா நல்லா சனகுரங்கு சூத்தாட்டுக்குது. ஏய், எனக்கு கோவம் வந்தா பண்ணி தீக்கிற மாதிரி தீர்த்து போடுவோம்ல, தெரிஞ்சுக்க.
ஏன் மூஞ்சா? ஆ
பச்சை குத்தி முடிச்சது காசு போடு.
எனக்கு அம்மா காசா?
ம், பணம் இல்லை, உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை.
அம்மா என் கையில பணம் இல்லை. என் எஜமான் கூடி. ஆமாம்மா என் எஜமா
ஏய்
வாடா வாடா வாடா.
வாடா வாடா வாடா. ஏய்
என்னடா என்ன ஒரு அதிர்ச்சிங்க?
குறி சொல்ற பெண் வந்துக்கிறாங்க எஜமா.
யாரு? மானூரலா? யாரா வந்திருப்பது?
கொர்த்தி கொர்த்தி.
ஓ, குறப்பெண் வந்திருக்கிறார்.
ஆ ஆமாங்க.
எங்க இருக்கிறார்?
ஓ அங்க இருக்கா.
சாமி, என்ன சாமி மாமுடி செம்முடி
ஓ
ஏய், யாராவா?
மாறிக்குது. ஜடாமுனி சாமி, ஜடாமுனி.
டேய்
சும்மா பார்க்காதீங்க சாமி, அவ வாயில போட்டுக்கு போகுது. கண்ணை பத்தியா முண்டை முண்டா கவர்மெண்ட் கண்ணு.
உர்றா உர்றா உர்றா. டேய் உர்றா, அவளை தூக்கி போறான்.
இல்ல இல்ல
பார்ப்பது குறப்பெண் பேர் தெரியவில்லையே.
ஓ சாமி, இது யாரு சாமி?
வேற எப்படி இருக்க? இவன் தான் என் சாமா.
எத்தமா
ஏய்
ஏ எஜமா எஜமா எஜமா.
ஆ எத்தமான எத்தமான
ஆ
ஏய், என் தம்பி எடுத்துக்கொண்டு வச்சுக்கிறான்.
சாமி.
தம்பி வருகிறார்.
ஓ.